அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான சில விஷயங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்த விஷயம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் தங்க நகைகள் சேரவே மாட்டேங்குதோ, யாருக்கெல்லாம் சொர்ண தோஷம் அப்படிங்கிறது இருக்குதோ, தங்க நகைகள் ஒருத்தவங்க கிட்ட சேரலை அப்படின்னா அதற்கான தோஷம் அவர்களிடம் இருப்பதாக தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த சொர்ண தோஷம் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை நாளை அவசியம் செய்யுங்க. நான் ஒரு ஆண்டுக்கு முன்பே இந்த பதிவை நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கேன். பட் இருந்தாலுமே நான் ஏன் இதை நான் திரும்ப உங்ககிட்ட ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கே அவ்வளவு அற்புதமான ஒரு அமைப்பு, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை திதி. அமாவாசை திதியில நமக்கு நல்லது நடக்கணும்னு சில விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அது நமக்கு முழு வெற்றியை பெற்றுத்தரும். அந்த வகையில நாளைக்கு நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல, சுக்கிரஹோரை அப்படிங்கிறது சுகபோக வாழ்வு நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதுவும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரையே நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவற விடக்கூடாது. மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபடக்கூடிய மிக மிக நல்ல நேரம் அந்த சுக்கிரஹோரை என்பது. அதனால காலையில ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரங்கள்ல நம்ம இந்த வழிபாட்டை ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடுங்க. எதுவுமே நீங்க அலைய வேணாம், எந்த பொருளும் பெருசா செலவு பண்ண வேணாம். ஜஸ்ட் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து இதை நீங்க செய்தாலே போதுமானது. இதற்கு நீங்க என்ன செய்யணும், ஒரு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுலு அல்லது செராமிக்கு காஃபி டீலாம் குடிப்பீங்க இல்லையா, அந்த கப்பு அல்லது மண் பவுலு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வந்து பாதி தண்ணீர் பாதி பன்னீர் நான் இப்போ விட்டுருக்கிறேன். நீங்கள் முழுவதும் பன்னீர் கூட விட்டுக்கலாம். அதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு இதை மாதிரி உதிரியான மல்லிகை மலர்கள் அல்லது முல்லை மலர்கள், இது ரெண்டு தான் நீங்கள் பயன்படுத்தணும். ரோஜாவோ சாமந்தியோ அந்த மாதிரியான பூக்களை நீங்கள் எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. அதனால் இந்த பூக்களை எடுத்து நீங்கள் இந்த தண்ணியில் போட்டுடுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டோட ஈசான்ய மூலை, வட கிழக்கு, வீட்டுக்கு வெளியில் கிடையாது, வீட்டுக்கு உள்ளார, அதாவது ஹாலில் இதை நீங்கள் வைக்கலாம். நீங்கள் இதில் பச்சை கற்பூரம் கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம். வாசனை நிறைந்த இடங்கள்ல நிச்சயமாக மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதிலும் தங்கம் ஒருத்தவங்களிடம் சேரணும் அப்படின்னு நம்ம பரிகாரம் செய்யும் போது அதுல மஞ்சள் நிறத்துக்கு நிறையவே வந்து மகத்துவங்கள் இருக்குங்க. அதனால நீங்க அவசியம் இதுல மஞ்சள் தூள் ஒரு பொடி, ஒரு சின்ன சிட்டிகை ஒரு பொடி சேர்த்து நீங்க இதை வந்து உங்களுடைய வடகிழக்கு மூலையில வையுங்க. பூஜை அறையில வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க வந்து வடகிழக்கு மூலையில வையுங்க. சின்ன பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உயரமான இடத்துல நீங்க வச்சிடுங்க. மூன்று நாட்கள் இது அப்படியே இருக்கட்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து இதை அப்புறப்படுத்திடலாம். நாள் கணக்கு நீங்கள் மூன்று நாட்கள் கணக்கு, அல்லது திங்கட்கிழமை காலையில் கூட நீங்கள் இந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இது காரணமாக இருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து இது செஞ்சதால தான் அது நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இதை அவசியம் செய்யுங்க. வெள்ளி இரவு, சனி இரவு, ஞாயிறு இரவு, திங்கக்கிழமை காலையில் இதை எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. இப்போது அடுத்த வழி என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப எளிமையான வழி, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிங்க. இந்த வழிபாட்டையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். நம்ம முன்னாடி சொன்னதையும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும், இதையும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். தங்கம் சேர மாட்டேங்குது, அல்லது இருக்கிற தங்கம் எல்லாம் போச்சு, கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நான் வந்து இருபது முப்பது பவுன் வச்சுருந்தேன், ஆனால் வந்து வீட்டு கஷ்டம், ஒருத்தவங்க கேட்டாங்க, நாத்தனார் கேட்டாங்க, இல்லை வந்து என்னுடைய சொந்தக்காரங்க கேட்டாங்க, நான் அவங்கக்கிட்ட கொடுத்தேன், திரும்ப அந்த தங்கம் என்கிட்ட வரவே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இன்றைக்கும் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு எனக்கு வந்து நகையை சேர்க்க முடியலங்க அப்படின்னு நிறைய பேர் புலம்புவது உண்டு. அப்படிப்பட்டவர்கள் தங்கமே என்கிட்ட சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த இரண்டு விஷயங்களையும் நாளைக்கு இந்த குறிப்பிட்ட சுக்கிரஹோரையில் செய்யும் பொழுது தங்கம் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களிடம் வந்து சேரும். நீங்கள் அதை சீட்டு கட்டி தங்கம் சேர்ப்பீங்களோ, அல்லது உங்களுக்கு தர வேண்டியவங்க தங்க நகையை உங்ககிட்ட வந்து தருவாங்களோ, அல்லது பொருள் வருமோ, அது எந்த வழியிலையாவது உங்ககிட்ட வந்து நிச்சயமாக சேர்ந்துடும். இதற்கு ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கோங்க. பித்தளை அல்லது செப்பு தான் பெஸ்ட்டு. அப்படி இது ரெண்டுமே இல்லைன்னா வாழை இலை நீங்கள் அந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். இதற்கு மேலே நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெள்ளி நாணயம். இந்த வெள்ளி நாணயத்தை உங்களுடைய பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றிட்டு சுக்கிரஹோரை நேரத்தில் அப்படிங் அந்த நேரத்தில் நீங்கள் வைக்கணும். இந்த வெள்ளி நாணயத்துக்கு மேலே வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத வச்சிடுங்க. அந்த நேரத்தில் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கிட்டு ஓம் சுவர்ண லக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்வர்ண லக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத ஒன்பது முறையிலிருந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் இதற்கு அர்ச்சனை பண்ணலாம். வெறும் வெற்றிலை காம்பு பகுதியை எடுத்துடுங்க. ஒரு வெள்ளி நாணயம் ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இப்போ வெள்ளி காசு என்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் காலில் போடுற கொலுசுலாம் இங்கே வைக்க வைப்பது அப்படிங்கிறது நல்லதில்லை. அப்படி நீங்கள் வச்சாலும் அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பாலில் கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் நம்ம அணிஞ்சிருக்கக்கூடிய வெள்ளி பொருளை இதில் வைக்கலாம். அல்லது வெள்ளி டம்ளரோ அல்லது வெள்ளி கிண்ணமோ எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளியில் இருக்கணும் அந்த பொருள். வெள்ளியை வைத்து தங்கத்தை நம்ம சுலபமாக ஈர்க்கலாம். அதனால் இப்படி நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் அர்ச்சனை செஞ்சுட்டு இந்த தட்டோட உங்களுடைய எந்த இடத்துல நீங்கள் தங்கம் வைப்பீங்க, அந்த நகை பணம் வைக்கக்கூடிய இடம் எதுவோ அந்த இடத்துல இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். மறுநாள் காலையில் சனிக்கிழமை அன்று இந்த வெள்ளிக்காசை அது இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாம். இந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. ஏன்னா வெள்ளிக்கு தங்கத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அவ்வளோ இருக்குது. அதனால் நீங்கள் எது உங்களுக்கு சௌகரியப்படுதோ அல்லது இரண்டுமே செஞ்சீங்கன்னா ரொம்ப டாப்பு, ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் நாளைய தினத்துக்காக ஒவ்வொரு பதிவையும் பார்த்து பார்த்து தனித்தனியாக உங்ககிட்ட கொடுத்துட்ருக்கிறேன். கடன் தீருவதற்கு, கணவருடைய வருமானம் அதிகமாவதற்கு, அதுக்கப்புறம் தங்கம் சேருவதற்கு, இதை மாதிரி பல பதிவுகள் நான் உங்ககிட்ட கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் நம்முடைய பதிவுகளை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து தாராளமாக செய்ய முடியும். அதை மாதிரி உங்களுடைய நகைகளை சொந்தக்காரங்க கேட்குறாங்க, ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக இரவல் தயவு செஞ்சு தராதீங்க. அது ரொம்ப தவறான விஷயம். இப்போ அடகு கடையிலேருந்து உங்கள் நகை வருது, வீட்டுக்கு வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் பாலில் கொஞ்சம் சுத்தமான கறந்த பால், அதாவது பேக்கெட் பால் தான், காய்ச்சக்கூடாது, அதில் கொஞ்ச நேரம் போட்டு வைங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் அபிஷேகம் நடக்கும், அங் அதில் வந்து சொர்ணாபிஷேகம் நடக்கும், அதில் அந்த நகையை வந்து நீங்கள் கொடுங்க. அந்த தெய்வத்திற்கு அதை போட்டு நம்ம கிட்ட திரும்ப தரும்போது அந்த நகைகள் நம்மை விட்டு என்றுமே செல்லாது. இப்போ வந்து நம்ம ரெண்டு விஷயங்களை பார்த்துருக்குறோம். நாளைக்கு தவறவே விடாதீங்க. அற்புதமான ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருக்குது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.